குனிந்தபடி கதறவிடும் சீரியல் நடிகை சுஜிதாவின் புதிய புகைப்படம் இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளால் பரவி வருகிறது. சுஜிதா ஒரு தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள தொடர்களில் நடிக்கும் ஒரு இந்திய நடிகை ஆவார். பாண்டியன் ஸ்டோரில் தனம் என்ற கதாபாத்திரத்தின் சித்தரிப்புக்காக அறியப்பட்டவர் மற்றும் கேரளாவில் ஏஷியாநெட் டிவி சீரியலான ஹரிசந்தனமில் உன்னியம்மாவாக நடித்ததற்கு பிரபலமடைந்தவர். சில தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள படங்களிலும் நடித்திருக்கிறார். இவர் தமிழ்நாட்டின் சென்னையில் தந்தை டி எஸ் மணி மற்றும் தாய் ராதா ஆகியோருக்கு பிறந்தவர். இவருடைய குடும்பம் கேரளாவின் திருபுவனத்தைச் சேர்ந்தது. இவருக்கு ஒரு மூத்த சகோதரர் சூர்யா கிரண் மற்றும் ஒரு தங்கை சுனிதா விளம்பரப்பட தயாரி தயாரிப்பாளராகவும் இருக்கிறார். இவர் காதலித்து தனுஷ் என்பவரை மணந்து கொண்டார். தம்பதியினர் சென்னையிலும் குடியேறினர். தம்பதியினருக்கு தன்வின் மற்றும் மகன் உள்ளனர். இவர் தனது குழந்தை பருவத்தில் தன்னுடைய நடிப்பை துவங்கியார். இவர் முதன் முதலில் அப்பாஸ் என்ற படத்தில் கே ஆர் விஜயாவின் பேத்தியாக நாற்பத்தொரு நாட்களே ஆனபோது நடித்தார். நாற்பது வயதான இவர் சீரியல்களில் மிகவும் அழகாக இருக்கும் காரணத்தினால் ரசிகர்கள் இவரது அழகில் மெய்மறந்து போய்தான் இருக்கின்றனர். சுஜிதாவும் சீரியல்களில் தன்னை சில முறை கவர்ச்சியாகவும் காட்டிக்கொள்வார். அது மட்டுமல்லாமல் இன்ஸ்டாகிராமில் போன்ற சமூக ஊடகங்களிலும் கவர்ச்சியான முறையில் ஃபோட்டோக்களை பகிர்ந்து ரசிகர்களை சேர்த்துள்ளார் சுஜிதா. தற்போது இவருடைய சில ஃபோட்டோக்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகியும் வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள் சீரியல்னா மட்டும் இழுத்து போத்திட்டு வந்துடுறீங்க, இதே சோஷியல் மீடியானா மாடர்ன் ட்ரெஸ்லேயும் சரி கவர்ச்சியான ட்ரெஸ்லேயும் உங்களுடைய ஷேப்பை காட்டணும்னு எங்களை வெறி ஏற்றி விட்டுறீங்க, இது உங்களுக்கே நியாயமானு சில ரசிகர்கள் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. இதுக்கு பதிலளிக்கும்படியதான சுஜிதா அவர்கள், இது உங்களுடைய கண்ணோட்டத்தில் தான் இருக்குது, நீங்கள் உங்கள் வீட்டு பெண்ணாக என்னை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு தோணாது, நீங்கள் ஏன் அப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு எதிர்த்தரப்பில் இவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காரு சுஜிதா. இதுக்கு யாராவது பதில் இருந்தால் அவருக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ரிப்ளை கொடுத்துருங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.